ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை யாவரையும் இந்த நாளிலே வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்கள், சௌக்கியமா இருக்கிறீங்களா? அந்த நாளிலே நாம் சந்தித்துக் கொள்ளும்படியா தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, நாளை காலை சேலம் மாவட்டத்தில் வாழப்பாடி பகுதியிலே எழுப்புதலை ஏஜி சபை என்கிற சபைக்குள்ளாக கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்கும்படியாக கடந்து வருகிறேன். அதற்குரிய முகவரி இதில் இருக்கிறது. அன்பு தேவப்பிள்ளை, அன்பு போதகரை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். கடந்து வாங்க, விடுதலை பெற்றுக் கொள்ளுங்க. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, இந்த நாளிலும் யோவான் எழுதின சுவிசேஷத்தின் புஸ்தகத்துல 7வது அதிகாரத்துல 39வது வசனம், தம்மை விசுவாசிக்கிறவர்கள் அடைய போகிற ஆவியை குறித்து இப்படி சொன்னார். இயேசு இன்னும் மகிமைப்படாதிருந்தபடியினால் பரிசுத்த ஆவி இன்னும் அருளப்படவில்லை. இயேசு கிறிஸ்து இன்னும் மகிமைப்படாமல் இருக்கிறபடியினாலே பரிசுத்த ஆவி இன்னும் அருளப்படவில்லை என்று சொல்லப்படுகிறது. பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்து என்றைக்கு வருகிறாரோ, என்றைக்கு இயேசு கிறிஸ்து ஒரு மனுஷனுக்குள்ளாக வாசம் பண்ணுகிறாரோ, அன்னைக்கு தான் அந்த பரிசுத்த ஆவியானவர் அந்த மனுஷனுக்கு கொடுக்கப்படுகிறது. பரிசுத்த ஆவியானவர் ஆளுகை செய்வார். இயேசுவானவர் ஒரு மனுஷனுடைய ஆவி ஆத்ம சரீரத்திலே வாசம் பண்ணுவாரானால் பரிசுத்த ஆவியானவர் அவனுக்கு அருளப்படுகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். எதற்கு இந்த பரிசுத்த ஆவியானவர்? என் அன்பு தேவ பிள்ளையே, இந்த பரிசுத்த ஆவியானவர் தான் நாம் நடக்க வேண்டிய பாதையை நமக்கு போதித்து வழிநடத்துகிற ஆலோசனை ஆவியானவராய் கர்த்தராய் இருக்கிறார். அல்லேலூயா. ஆவியானவர் நம்மை வழிநடத்துகிற விதத்தை பார்க்கும் பொழுது நமக்கு மாத்திரமல்ல, நம்முடைய சத்துருகளுக்கும், அல்லேலூயா, என் அன்பு தேவ பிள்ளையே, எப்படிரா இது அப்படி என்கிற அளவிற்கு தேவன் நம்மை ஆச்சரியமாய் அதிசயமாய் அந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மை வழி நடத்துகிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளையே, இந்த பரிசுத்த ஆவியானவர் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்னவர் தான். அல்லேலூயா. ஆனால் இன்றைக்கு மனுஷனுடைய வாழ்க்கையில அந்த ஆவி ஆளுகை செய்யக்கூடாதபடிக்கு, எந்த ஆவி? பரிசுத்த ஆவியானவர் ஆளுகை செய்யக்கூடாதபடி, அந்த ஆவியானவர் வரும் அளவும் வாக்குத்தத்தம் நிறைவேறும் அளவும் காத்திருங்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு அன்பு தேவ பிள்ளையை, நம்முடைய வாழ்க்கையில இயேசுவை நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும்படியாக நாம் நடந்து கொள்கிறோமா? இல்லை.
நம்மளால அதை பிடித்து கொள்ள முடியும் என்கிற நம்பிக்கை வருகிறதா ஒரு காரியத்தை? இல்லை. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என் ஆவியினாலே எல்லாம் ஆகும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப நம்முடைய பலமும் நம்முடைய பராக்கிரமும் என் அன்பு தேவ பிள்ளையை கெட்டு போகும்போது, வீணாய் போகும்போது, இந்த பலவீனத்திலே நமக்கு பலனை கொடுக்கிறவர் பரிசுத்த ஆவியானவர். அப்ப இந்த பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு ஊழியக்காரனுக்குள்ளாக ஒவ்வொரு விசுவாசிக்குள்ளாக அவர் வாசம் பண்ணும் பொழுது என் அன்பு தெய்வ பிள்ளையே, தேவ ஆவியானவர் அவனுடைய வாழ்க்கையை மகிமையாய் நடத்தி கொண்டு போகிறார். அதற்காக தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில இரட்சகராய் பிறந்திருக்கிறார். நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒருவனுடைய வாழ்க்கையில வந்துட்டாலே அவன் வாழ்க்கையை வித்தியாசப்படுத்தி நடத்துகிறார். எப்படி அப்படி எப்படி எப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த பரிசுத்த ஆவியானவர். அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளாக இந்த ஆவியானவருக்காக வாஞ்சியா இருங்க. இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்து தான் மெய்யான தேவன். இயேசு கிறிஸ்துவோடு கூட நீங்க வாழ ஆரம்பிச்சுட்டா ஆவியானவர் உங்களோடு கூட வாழ்வார். அல்லேலூயா. ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம் சுவாமி. இந்த நாளிலே கூட எங்களோடு கூட நீ பேசின வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்தி நாங்கள் ஜெபிக்கிறோம். இதோ ஆண்டவரே, இந்த பரிசுத்த ஆவியானுடைய ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் முக்கியத்துவத்தை நாங்கள் பெற்றுக்கொண்ட கர்த்தர் கிருபை செய்து அதற்காக நன்றி செலுத்த உம்மை நாங்கள் ஆண்டவரை அண்டிக் கொள்ளவும், உம்மை நாங்கள் ஆண்டவரை தொழுது கொள்ளவும், உம்மை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவும் எங்களை ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆவியானவரே, எங்களை ஆளுகை செய்யும் ஆண்டவரே, ஆளுகை செய்கிற ஆவியானவரை எங்களை ஆளுகை செய்வீராக. உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. இதோ நாளை தினத்திலே, நாளை காலை 8 மணியிலே ஆண்டவரே, 8 மணி அளவிலே சேலம் மாவட்டம் வாழப்பாடி பகுதியிலே ஆண்டவரை எழுப்புதல் ஏஜி சபையிலே கர்த்தருடைய வார்த்தையை கர்த்தர் ஆண்டவரே அப்பா நீர் வெளிப்பாடாக ஆண்டவரே தீர்க்க தரிசனமாக வல்லமையாக அடியனை மறைத்து வெளிப்படும்படியா ஜெபிக்கிறேன். உம்முடைய கரத்திலே முற்றிலும் உம்முடைய சமூகத்துக்குள்ளாக எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். பலத்தும் பெரிதுமான காரியத்தை கர்த்தர் செய்யும். இந்த நாளிலே பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். நீங்க ஆசீர்வதிங்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.